ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஆத்மாவின் மதிப்பு குறைந்தமைக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. துரு பிடித்தமையால் மதிப்பு குறைந்து கொண்டே போகுதுங்கிறாங்க பாபா. தங்கத்தில் கலப்படம் சேர்த்து நகைகளை உருவாக்கும் போது அதனுடைய மதிப்பு குறைகின்றது. அவ்வாறே ஆத்மா உண்மையான தங்கமாக இருக்கின்றது. அதில் அசுத்தத்தின் கலப்படம் சேரும், அதாவது தூய்மை இழக்குங்கிறாங்க பாபா. அதனுடைய மதிப்பு குறைந்து போகுதுங்கிறாங்க. இந்த சமயம் தமோ பிரதான ஆத்மாவிற்கு எந்த மதிப்பும் இல்லை, உடலுக்கும் எந்த மதிப்பும் இல்லை. இப்போது உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டுமே நினைவினால் மதிப்புடையதாக மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா வரும்பொழுது நாம் மனதிற்குள் என்ன நினைக்கின்றோம் என பாபா அதை பற்றி குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க அமர்ந்திருக்கிறாங்க, குழந்தைங்களுக்குள்ள கள்ளங்கபடமற்ற சிவத்தந்தை வந்திருக்கிறார். அரை மணி நேரம் அமைதியில் உட்கார்ந்து விட்டார்கள், எதுவும் பேசவில்லை. உங்களுக்குள் சிவபாபா ஏதாவது கொஞ்சம் பேச வேண்டும் என ஆத்மா கூறுகிறது. சிவபாபா வீற்றிருக்கிறார், ஆனால் பேசவில்லை என தெரிகிறது. இதுவும் உங்களுடைய நினைவு யாத்திரை இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. புத்தியில சிவபாபாவின் நினைவிருக்கிறது. உள்ளுக்குள் பாபா ஏதாவது பேச வேண்டும், ஞான ரத்தினங்களை கொடுக்க வேண்டும் என நினைக்கிறீங்க. குழந்தைங்களாகிய உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுப்பதற்காக பாபா வந்திருக்கிறார். அவர் ஞான கடல் இல்லையா? குழந்தைகளே ஆத்ம அபிமானியா ஆகுங்கள்னு தந்தையை நினையுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இப்பொழுது நம்முடைய ஆத்மாவிற்கு மதிப்பு எப்படி இருப்பதாக பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இது பழைய செருப்பாகுங்கிறாங்க. இதன் மீது வைராக்கியம் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆத்மா தூய்மையாகி பிறகு எதிர்காலத்தில் நாம் தூய்மையான உடலை எடுக்கணும். சத்யுகத்தில் ஆத்மா சரீரம் இரண்டும் தூய்மையாக இருந்தது. இச்சமயம் உங்களுடைய ஆத்மா அசுத்தமாகிவிட்டதுங்கிறாங்க பாபா. சரீரமும் அசுத்தமாக இருக்குது. தங்கத்தின் தரத்தை போன்று நகை இருக்கும். அரசாங்கம் கூட சாதாரண தூய் அதாவது தூய்மை இழந்து தங்கத்தின் நகையை அணியுங்கள்னு சொல்லுதான். அதனுடைய விலை குறைவாக இருக்குது. இப்போது உங்களுடைய ஆத்மாவின் மதிப்பு குறைவாக இருக்கின்றது. அங்கே உங்களுடைய ஆத்மாவிற்கு எவ்வளவு மதிப்பிருக்கின்றது? சதோ பிரதானமாக இருக்கிறது. இப்போது தமோ பிரதானமாக இருக்கிறது. துரு பிடித்து விட்டது, எதற்கும் பயனற்றதாக இருக்கின்றது. அங்கே ஆத்மா தூய்மையாக இருந்ததுங்கிறாங்க பாபா. அதற்கு மதிப்பு அதிகம். இப்போது ஒன்பது கேரட் ஆகிவிட்டது. எனவே மதிப்பு இல்லை. ஆகவே ஆத்மாவை தூய்மையாக்கினால்தான் உடலும் தூய்மையாக கிடைக்கும்னு பாபா சொல்கிறாங்க. இந்த ஞானத்தை வேற யாரும் கொடுக்கவும் முடியாதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாரு.
நெக்ஸ்ட்டு அலௌகீக பிறப்பு பற்றி பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவபாபா நிராகாரராக இருக்கார். அவருடைய பிறப்பு அலௌகீகமானதாகும். குழந்தைங்களாகிய உங்களுக்கும் அலௌகீக பிறப்பு கொடுக்கின்றார். அலௌகீக தந்தை, அலௌகீக குழந்தைகள், லௌகீகம், பர பாரலௌகீகம் மற்றும் அலௌகீகம் என சொல்லப்படுகின்றது. குழந்தைங்களாகிய உங்களுக்கு அலௌகீக பிறப்பு கிடைக்கின்றது. தந்தை உங்களை தத்தெடுத்து ஆஸ்தி கொடுக்கின்றார். பிராமணர்களாகிய நமக்கும் அலௌகீக பிறப்பு என நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. அலௌகீக தந்தையிடம் இருந்து அலௌகீக சொத்து கிடைக்குது. பிரம்மகுமார் குமாரிகளை தவிர வேற யாரும் சொர்க்கத்திற்கு அதிபதி ஆக முடியாது. மனிதர்கள் எதையுமே புரிந்து கொள்ளவில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எது கடினமான முயற்சின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தன்னை ஆத்மான்னு உணர்வது எவ்வளவு கடினமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாரு. தொழில் செய்யும் போது அந்த மனநிலை, அதாவது உணர்வு இருப்பதில்லைங்கிறாங்க பாபா. தன்னை ஆத்மான்னு நினைக்கணும் என்றாலும் சிவபாபாயாவது சிவபாபாவையாவது நினைங்கங்கிறாங்க பாபா. வேலை போன்றவைகளை செய்து கொண்டே இந்த கடினமான முயற்சி செய்யுங்க. இந்த உடலினால் வேலை செய்கிறேன், நான் ஆத்மா, நான் சிவபாபாவை நினைக்கின்றேன். ஆத்மா முதன் முதல்ல தூய்மையாக இருந்தது, இப்போது மீண்டும் தூய்மையாக வேண்டும். இதுவே கடினமான முயற்சியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இதில் மிகப்பெரிய வருமானம் இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அனைவர் தலையிலும் துக்கம் இருக்கிறது என பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கே எவ்வளவு பணக்காரர்கள் இருக்கின்றார்கள், கோடீஸ்வரர்கள் இருக்கின்றார்கள், ஆனால் அவர்கள் சுகமாக இல்லை. அனைவரின் தலையிலும் துக்கம் இருக்கின்றது. பெரிய பெரிய ராஜாக்கள், குடியரசுத் தலைவர் போன்றோர்கள் இன்று இருக்கிறார்கள், நாளை அவர்களை கொலை செய்து விடுகின்றார்கள். வெளிநாடுகளில் என்னென்னலாம் நடக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நாடகத்தில் இவ்வாறும் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பணக்காரர்களுக்கும் ராஜாக்களுக்கும் கூட மிகவும் கஷ்டங்கள் இருக்குதுங்கிறாங்க. இங்கே கூட ராஜாக்களாக இருந்தவர்கள் பிரஜைகளாக ஆகிவிட்டனர். ராஜாக்கள் மீது பிரஜைகளின் ஆட்சி ஆகிவிட்டது. நாடகத்தில் இவ்வாறும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க பாபா. கடைசியில் இந்த நிலை ஏற்படுது. பலர் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டே இருப்பாங்க. போன கல்பத்திலேயும் இவ்வாறு நடந்தது என உங்களுக்கு தெரியுங்கிறாங்க. நீங்கள் குப்த வேஷத்தில் மனப்பூர்வமாக உயிருக்குயிராக அன்போடு தாங்கள் இழந்த ராஜ்யத்தை அடையிறீங்க. நாம் அதிபதியாக இருந்தோம், சூரிய வம்சத்தின் தேவதையாக இருந்தோம் என்பதை தெரிஞ்சு கொண்டீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சொர்க்கத்திற்கு வேறொரு பெயர் என்ன என்று பாபா கேட்கின்றார். அதுக்கான பதில், உலகம் ஒன்றுதான், பழைய உலகத்திலிருந்து புதியதாக மாறுதுங்கிறாங்க பாபா. புது உலகத்தில் புதிய பாரதம் இருந்தது. அங்கே தேவி தேவதைகள் இருந்தனர். தலைநகரத்தை கூட அறிஞ்சிருக்கிறீங்க. யமுனை ஆற்றங்கரையில் இருந்தது. அதற்கு சொர்க்கம், அதாவது தேவதைகளின் உலகம் என்று பெயருங்கிறாங்க பாபா. அங்கே இயற்கையான அழகு இருந்ததுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, இந்த அலௌகிக படிப்பும் எப்படிப்பட்டது, இதை படிக்க வைக்கக்கூடியவரும் எப்படிப்பட்டவர்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நமக்குள் எந்த அவகுணமும் இல்லையே, நினைவில் இருக்கிறோமா என குழந்தைங்களாகிய நீங்கள் உங்களை சே சோதித்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. படிப்பும் படிக்கணும், இது மிகப்பெரிய படிப்பாக இருக்குதுங்கிறாங்க. இது ஒரே படிப்பு தான். இந்த படிப்பில் எவ்வளவு புத்தகங்கள் போன்றவைகளை படிக்கிறாங்க. அந்த படிப்பில் சொல்கிறாங்க, அளவு லௌகீக படிப்பில் உலகாய படிப்பை பற்றி பாபா சொல்கிறாங்க. இந்த படிப்பு உயர்ந்ததிலும் உயர்ந்தது, படிக்க வைக்கக்கூடியவரும் உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவபாபா. சிவபாபா இந்த உலகத்திற்கு அதிபதி கிடையாது, நீங்கள் தான் உலகத்திற்கு அதிபதி ஆகிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மூன்று விதமான ஞானங்களை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, அங்கே மனிதர்கள் மனிதர்களுக்கு பாடம் கற்றுத்தர்றாங்க, நீங்களும் மனிதர்களே. ஆனால் பாபா ஆத்மாக்களாகி உங்களுக்கு கற்பிக்கின்றார். படிப்பின் அறிவுரை, அதாவது ஞானம் ஆத்மாவில்தான் பதிவாகுது. இப்போது நீங்கள் மிகவும் ஞானம் நிறைந்தவர்கள். அது அனைத்தும் பக்தியின் ஞானம்ங்கிறாங்க பாபா. வருமானத்திற்காக கூட ஞானம் இருக்குது, சாஸ்திரங்களின் ஞானமும் இருக்குது. இது ஆன்மீக ஞானமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஆத்மாக்களாகிய உங்களுக்கு ஆத்ம தந்தை வந்து ஞானம் வழங்குகிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த படிப்பை படிப்பவர்களின் நிலை என்ன, படிக்காதவர்களின் நிலை என்னன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்போது இந்த படிப்பினால் ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது என குழந்தைங்களாகிய நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. யார் நன்கு படிக்கின்றார்களோ, ஸ்ரீமத் படி நடக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்தவர்களாக ஆகுறாங்க. யார் பாபாவிற்கு நிந்தனை செய்விக்கின்றார்களோ, கையை விட்டு விடுகின்றார்களோ அவர்கள் பிரஜைகளில் மிகவும் குறைந்த பதவியை அடைவாங்க. பாபா ஒரே ஒரு படிப்பை படிக்க வைக்கின்றார். படிப்பில் எவ்வளவு வாய்ப்புகள் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கவனக்குறைவினால் எதை வீணாக்காதீர்கள்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒரே ஒரு தந்தை தான் இங்கு வந்து ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறாரு, மற்ற அனைத்தும் அழியணும். குழந்தைங்களே இப்போது சீக்கிரம் தயாராகுங்கிறாங்க பாபா. கவனக்குறைவினால நேரத்தை வீணாக்காதீங்கன்னு பாபா சொல்கிறாரு. நினைக்கவில்லை என்றால் மிக மதிப்புமிக்க நேரம் வீணாகுது. உடலை கவனிப்பதற்காக தொழில் போன்றவைகளை செய்யுங்கள். இருப்பினும் கைகள் வேலை செய்தாலும் மனம் தந்தையை நினைக்கணும். என்னை நினைத்தால் உங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கும்னு பாபா சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு, பாபா எந்த கதைகளை உதாரணம் கொடுத்து பாபா நம்மை தேவதையாக மாற்றுவதாக கூறுகின்றார்? இதுக்கான பதில், இறைவன் நண்பன் கதை கூட கேட்டிருக்கிறீங்கிறாங்க பாபா. அல்லாஹ் அலாவுதீன் நாடகம் கொண்ட கூட காண்பிக்கிறாங்க. விளக்கை தேய்க்கிறதுனால பொக்கிஷம் வந்ததுன்னு. இப்போது அல்லாஹ் உங்களை தேய்க்கிறதுனால எதிலிருந்து என்னவாக மாற்றுகிறார்னு குழந்தைங்களாக நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா.
உடனே தெய்வீக திருஷ்டியினால் வைகுண்டத்துக்கெல்லாம் செல்கிறாங்க. முன்பு பெண் குழந்தைங்களுக்குள்ள தங்களுக்குள் ஒன்றாக அமருவாங்க. பிறகு அவர்களாகவே தியானத்தில் சென்று விடுவாங்க. பிறகு மாயாஜாலம்னு சொல்லிட்டாங்க. எனவே அதை பாபா நிறுத்திட்டேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மாயா மறைவதும் பிறகு வ வருவதும் என்பதை பற்றி பாபா கூறும் உதாரணம் என்ன? பாபா சொல்கிறாங்க, ஆத்ம தாயின் கதை கூட இருக்குதுங்கிறாங்க பாபா. வாயில் மணியை போட்டு விடுறாங்க. மாயை மறந்து மறைந்து போய்விட்டது. மணியை எடுத்து விட்டால் மாயை வந்து விடுகிறது. யாருக்கும் ரகசியமே புரியலை. குழந்தைங்களே வாயில் மணியை போட்டுக்கொள்ளுங்கள்னு பாபா சொல்கிறாரு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எதை தேவதைகள் என நினைத்தார்கள்? நீங்கள் மேடையின் விளக்குகள் என கூறுகின்றீர்கள் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, அந்த மக்கள் கடல் எதுவரை ஆழம் இருக்கின்றது, சூரியன் சந்திரனில் என்ன இருக்கிறது என பார்க்கின்றார்கள். இவைகள் தேவதைகள் என முன்பு நினைத்தார்கள். இது மேடையின் விளக்குகள் போல என நீங்கள் சொல்றீங்க. இங்கே விளையாட்டு நடக்கின்றது. எனவே விளக்குகள் இங்கே இருக்கின்றது. மூலவதனம் சூட்சுமவதனத்தில் இது கிடையாது. அங்கே விளையாட்டு இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த முடிவற்ற விளையாட்டை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த முடிவற்ற விளையாட்டு நடந்து கொண்டே இருக்குதுங்கிறாங்க பாபா. சக்கரம் சுழண்டு கொண்டே இருக்குது. பிரளயம் நடப்பது இல்லை. பாரதம் அழிவற்ற நாடு. இதில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். தண்ணீர் மயமாவதில்லை. பசு பட்சி என்னென்ன இருக்கின்றதோ அனைத்தும் இருக்கும். மற்றபடி வேறு என்னென்ன கண்டங்கள் இருக்கின்றதோ அவை சத்யுகத்தில் இருக்காதுன்னு பாபா சொல்கிறாங்க. குழந்தைகளாகிய நாம் குற்றத்தை யார் மீது சுமத்துவதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா நாங்கள் உங்களிடம் சொத்தை அடைந்தே தீருவோம் என்றால் அதற்கான நடத்தையும் வேண்டும்ங்கிறாங்க பாபா. இந்த ந ஒரே படிப்பு தான் நரனிலிருந்து நாராயணனாக மாற்றுவதற்கான படிப்பாகும். இதை பாபா தான் படிக்க வைக்கின்றார். ராஜாக்களுக்கு ராஜாவாக நீங்கள் மாறுறீங்க. வேறு எந்த க கண்டமும் இல்லை. நீங்கள் தூய்மையான ராஜாவாக மாறுறீங்க. பிறகு ஒளியற்ற அபிபவித்திர ராஜாக்கள் பவித்திர ராஜாக்களின் கோயில்களை கட்டி பூஜை செய்கிறாங்க. இப்போது நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீங்க. மாணவர்கள் ஆசிரியர்களை ஏன் மறக்கின்றார்கள்? பாபா மாயை மறக்க வைத்து விடுகிறது என சொல்கிறாங்க. குற்றத்தை மாயின் மீது சுமத்துறாங்க. அட நீங்கள் தான் நினைக்க வேண்டும். தலைமை ஆசிரியர் ஒருவரே, மற்ற அனைவரும் உதவி ஆசிரியர்கள். தந்தையை மறந்து விடுகின்றீர்கள். சரி, ஆசிரியரையாவது நினையுங்கள். உங்களுக்கு மூன்று வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றதுங்கிறாங்க பாபா. ஒருவரை மறந்தாலும் மற்றொருவரை நினையுங்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு அனைவருக்கும் சிநேகியாக திருப்தியான ஆத்மாவாக என்ன செய்யணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழுவின் சக்தி விசேஷ சக்தியாகும். ஒரே வழியில் நடக்கும் குழுவின் கோட்டையை யாராலும் அசைக்க முடியாது. ஆனால் இதற்கு ஆதாரம் ஒருவர் மற்றவரின் சிநேகியாகி அனைவருக்கும் மதிப்பளிப்பதாகும் மற்றும் சுயம் திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும். யாரும் தொந்தரவுக்குள்ளாக கூடாது, யாரையும் தொந்தரவு செய்யவும் கூடாது. அனைவரும் ஒருவர் மற்றவருக்கு சுபபாவனை மற்றும் சுப விருப்பத்தின் சகயோகம் கொடுத்து கொண்டே இருந்தால் இந்த குழுவின் கோட்டை வலிமை மிக்கதாக ஆக்கிவிடும். குழுவின் சக்தி தான் வெற்றியின் விசேஷ சொரூபமாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எப்போது பவித்திர ஆத்மாக்கள் என சொல்லுவார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்போது ஒவ்வொரு கர்மமும் யதார்த்தமாக மற்றும் யுக்தியுடன் கூடியதாக இருக்கின்றதோ அப்போது பவித்திர ஆத்மா என சொல்லுவார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாபா எந்த சிரேஷ்ட சங்கல்பங்களின் விதையை விதைக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒவ்வொரு குழந்தையும் சுயத்திற்காகவும் சேவைக்காகவும் உற்சாகத்தின் நல்ல நல்ல சங்கல்பம் செய்யும் போது, அதாவது இப்போதிருந்து நான் இதை செய்வேன், இப்படி செய்வேன், அவசியம் செய்வேன், செய்தே காட்டுவேன், இது போன்ற சிரேஷ்ட சங்கல்பங்களின் விதையை விதைக்கின்றீர்கள் என்றால் அந்த சங்கல்பத்தை, அதாவது விதையை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான பாலனை செய்து கொண்டே இருப்பீர்களானால் அந்த விதை பலன் சொரூபம் ஆகிவிடும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.